Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Indian2 தொடர்பான ஒரு ரெண்டு நல்ல விஷயம் அதோட முதல்ல ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து IMDb, அதாவது IMDb வந்து July 2 to July 24 அப்படிங்கிறது வந்து ஒரு 3 ஜூலை அப்படிங்கிறப்ப இதோட வியூஸ் எப்படி இருக்கு அப்படின்னு இப்ப லேட்டஸ்ட் வந்திருக்கு. பட் அதுக்கு முன்னாடி பார்த்திருந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா பழைய ஒரு IMDb data இதே பீரியடுக்கு வந்து கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தது. அதுல எப்படின்னா முதல் இடத்துல Indian2 21.5% எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கு IMDbல. ரெண்டாவது இடத்துல பேட் நியூஸ் 13.9%, ஆறாவது பிளேஸ்ல அவுரோமே கஹா தம்தா அப்படிங்கிற படம் வந்து 6.2%ஓட இருக்கு. ஸோ இது வந்து இதுதான் நிலைமை. இப்போ லேட்டஸ்டா பார்த்தோம்னா நேத்திக்கு பார்க்குறப்ப முதல் இடத்துல Indian2 22.5%, அதாவது ஏற்கனவே இருந்ததை விட 1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதுதான் இதுல காமிக்குது. சர்ஃபீரா அப்படிங்கிற அந்த இவர் நம்ம அக்ஷய்குமார் நடிக்கக்கூடிய தமிழ்ல சூர்யா நடிச்ச சூரரை போற்று வெறும் 4.9% தான் ஆன்டிசிபேஷன், அதாவது எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இந்த எதிர்பார்ப்பு பட்டியலில் நம்பர் 1 இருக்கக்கூடியது Indian2 படம் தான். 22.5% முதல் இடத்துல இருக்கு. ஸோ இது ஒண்ணு. ரெண்டாவதாக Indian2 படத்துடைய அட்வான்ஸ் புக்கிங் வந்து Indian2 மட்டும் இல்ல, பாரதியுடு ரெண்டுமே யூஎஸ்ல வந்து செமையா பீக் ஆயிருக்கு, rapid increase. So USA bookings of Indian 2 are seeing an excellent spike with 9 days more for the premiere show. Cinemark, Century, Great Mall, இது எல்லாமே இந்த மாதிரி இடங்கள் எங்கெங்கெல்லாம் படம் போடுறாங்களோ அங்கெல்லாம் 11th July premier பயங்கர ஃபாஸ்டா ஃபில்அப் ஆயிட்டு இருக்கு. அந்த சாரி 11th July இல்ல, சாரி 11th July 12th வந்து படம் ரிலீஸ், 11th July premier. இதே தான் வந்து பாரதியுடு யூஎஸ்ஏல உள்ள Telugu version Bharateeyudu 2 advance booking is getting full rapidly across United States. இதே மாதிரி அதுவும் இதுவாகுது. ரெண்டு இதுவுமே அங்க பிரமாதமா இருக்கு. ஹிந்தி ரீஜன் இது ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ இது ரெண்டும் பட்டைய கலப்புது. அதான் நான் சொல்றது ஹிந்தி ரீஜன்ங்கிறது நார்த் இந்தியா. அமெரிக்காவை பொறுத்தவரை தெலுங்கு பீப்புள் தான் அதிகம், தமிழ் பீப்புள் அதிகம். ஸோ அங்க தமிழும் தெலுங்கும் பட்டைய கலப்புது. Indian2 படத்துடைய இயக்குனர், பிரம்மாண்ட இயக்குனர் shankar அவர்கள் ஆனந்த விகடனுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, நானும் Anirudh தும் கிளாஸ்மேட்ஸ் மாதிரி சேர்ந்து வேலை பார்த்தோம். நான் சீனியரா இருந்தாலும் அவர் இயல்பா இருப்பாரு. பயங்கரமா வேலை பார்த்துட்டு அப்படியே ரெண்டு பேரும் வெளியே போய் சாப்பிடுவோம், எப்பவும் ஜாலியா இருப்போம். 100% எனக்கு திருப்தி வரும் வரை வேலை விடாமல் வேலையில் இறங்குகிறார் அப்படிங்கிற மாதிரி இயக்குனர் shankar சொல்லியிருக்காரு. அதுக்கேத்த மாதிரியே அந்த பாட்டும் வந்திருக்கு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா அந்த கேலண்டர் சாங், அந்த கேலண்டர் சாங்குங்கிறது அதை பத்தின ஒரு இன்புட் கிடைச்சது. அந்த பாடலாசிரியர் Kabilan vairamuthu பிரமாதமா சொல்லியிருந்தாரு. அதாவது ப்ராடக்ட் சொல்ற மாதிரியும் இருக்கணும், அந்த பெண் சொல்ற மாதிரியும் இருக்கணும். ப்ராடக்ட் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் என்ன ப்ராடக்ட் அவங்க மென்ஷன் பண்றாங்கன்னு. நான் நினைக்கிறது வந்து கிங்ஃபிஷர் சம்பந்தமான ப்ராடக்ட், அதை தான் அவங்க மென்ஷன் பண்றாங்க. அந்த ப்ராடக்ட் உள்ள போனாலும் நம்ம வந்து பூமியில இல்லாம பால்வெளியில் மிதக்கலாம் அப்படின்னு தோணும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெண் கூப்பிடுறப்பையும் ஒரு என்ன சொல்றது, ஒரு டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு பெண்ணு, அந்த பெண் வந்து கூப்பிடுறா. இது கிட்டத்தட்ட ஓ ரசிக்கும் சீமானே அப்படின்னு பராசக்தி காலத்துல இருந்து இந்த மாதிரி பாட்டெல்லாம் இருக்கு. அப்புறம் அவர் சொன்னாரு, ஒரு கோப்பையிலே ஒரு குடியிருப்பு, அந்த பாட்டும் ஒரு இன்ஸ்பிரேஷன் சொன்னாரு. அது ஒரு வரி வரும், அதாவது வாழ்க்கை என்பது ஆர்டினரி ஒரு கப் ஆஃப் டீ அப்படிங்கிற மீனிங்ல ஒரு வரி எழுதியிருந்தாரு. வாழ்க்கை என்பது வான அளவில் ஒரு கோப்பை அளவு தான் அப்படின்னு எழுதியிருந்தாரு. ஸோ இது வந்து ஒரு ப்ராடக்ட் பிளஸ் பெண்ணையும் சேர்த்து இது பண்ணியிருக்காங்க அந்த கேலண்டர் சாங்குங்கிறதுனால. அது வந்து கிங்ஃபிஷர் பியரு அந்த மாதிரி அந்த மதுபானம் அதை தான் அவர் இது பண்றாரு, குறிப்பிடுறாரு. அது படம் வர்றப்ப யாரை தாக்குறாங்க, விஜய் மல்லையாவை தாக்குறாங்கிறது ஓப்பனா தெரியும், அப்ப இது கொண்டாடப்படும். அதே மாதிரி இன்னொரு பேட்டி பார்த்தேன். அது வந்து நம்முடைய டான்ஸ் மாஸ்டர் BABA BHASKar கதறல் சம்பந்தமா கொடுத்திருந்தாரு. அவர் வந்து இதுவரைய இவ்வளவு பெரிய கூட்டத்தை வச்சு பாட்டை எடுத்ததே இல்லையா. இந்த மாதிரி ஐடியா அவர் வந்து 2 நாள்ல இது பண்ணியிருக்காரு. 5 நாள், அதாவது 6 நாள் டைம் கொடுத்திருக்காரு shankar சார் ஷூட் பண்ண. 5 நாள்ல எடுத்து கொடுத்திருக்காரு. 700-800 பேரை வச்சு இந்த பாட்டை எடுத்திருக்காரு. ரொம்ப பிரம்மாண்டமா எடுத்திருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, கத்திக்கிட்டு எல்லாரும் கத்திக்கிட்டு பாடுற மாதிரி இருக்கணும், அந்த பாட்டுல நீங்க கத்துற மாதிரி கேட்கும். அது வந்து என்னன்னா சங்கரோட ஐடியாவா, எல்லாமே பயங்கரமா வெறித்தனமா கத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. அந்த பாட்டை பார்த்துட்டு shankar அப்ரிஷியேட் பண்ணாரா, Anirudh அப்ரிஷியேட் பண்ணாரா, அதான் அவருக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ நீங்க தியேட்டர்ல பாருங்க கதறல் சார். உலகநாயகன் Kamalhaasan எனக்கு ஒரு குருநாதர் மாதிரி தான், அவரோட நான் ஒர்க் பண்ணது எனக்கு பெருமை அப்படின்னு சொல்லியிருக்காரு BABA BHASKar. எந்த ஒரு விஷயத்தையுமே சுவாரஸ்யமா எழுதக்கூடியவர் எழுத்தாளர் சுஜாதா. அவர் வந்து டெலிபோன் டைரக்டரி எழுதுனா கூட அப்படி இன்ட்ரெஸ்டா எழுதிடுவாரு அப்படின்னு ஒரு காலத்துல சொல்லுவாங்க. அந்த அளவு சுவாரஸ்யமா அவருடைய எழுத்துக்கள் இருக்கும். திரைப்படங்கள்ல கூட அவருடைய வசனங்கள்லாம் பிரமாதமா இருக்கும். இந்தியன் படத்துல அவர் எழுதின வசனங்கள் இன்னைக்கு நமக்கு ஞாபகம் இருக்கு. அதாவது வெளிநாடுகள்ல எல்லாம் நம்ம செய்யற வேலைக்கு மீறி செஞ்சாதான் லஞ்சம், இங்க செய்யற வேலைக்கே லஞ்சம். நம்மளை விட சின்ன சின்ன குட்டி குட்டி நாடுகள்லாம் இவ்வளவு வல்லரசு ஆயிடுச்சுங்கிற மாதிரியான, பெரிய பணக்கார நாடாச்சு ஆயிடுச்சுங்கிற மாதிரியான வசனங்கள்லாம் வரும். பல படங்கள்ல வெகு சிறப்பா எழுதியிருக்காரு. நேர்வழி சுத்து குழந்தை அப்படின்லாம் வசனம் வரும் அந்நியன்ல. சோ அந்த மாதிரி பல வசனங்கள் குறிப்பிடலாம். அவரை பத்தி சொல்லியிருக்கார் shankar. சுஜாதா எனக்கான ரைட்டர் மாத்திரமல்ல, என்னை வழி நடத்தியும் இருக்கார். என்னை அவர் மகன் மாதிரி பார்த்துப்பார். எனக்கு அவர் இல்லாதது இழப்பு தான். ஆனால் வேறு ஒருவரை தேடித்தானே ஆகணும். ஜெயமோகனிடம் நல்ல பவர்ஃபுல் எழுத்து இருந்தது. ஏற்கனவே அவர் திறமையை 2.0 பயன்படுத்தியிருக்கிறேன். கூடவே Kabilan vairamuthu, லட்சுமி சரவணகுமாரும் உரையாடலில் சேர்ந்து எழுதியிருக்கேன். அவங்க கூட அவங்களும் வராங்க, லட்சுமி சரவணகுமார், Kabilan vairamuthu சேர்ந்து தான் இந்த டைலாக் எழுதியிருக்காங்க. ஜெயமோகன் மட்டும் தனியா எழுதல. ஸோ அதை தான் குறிப்பிடுறாரு நம்முடைய shankar. இன்னைக்கு உலகநாயகன் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற பாபநாசம் திரைப்படம் வந்து 9 ஆண்டுகள் நிறைவாகிறது. ஸோ 9 இயர்ஸ் ஆஃப் பாபநாசம் நமக்கு தெரியும். அதாவது ஒரிஜினலா ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு படத்துல ஒரு கேரக்டரையோ கேரக்டர் பேரையோ பொதுவாக மாற்ற மாட்டாங்க. ஆனா எல்லா லாங்குவேஜ்லயும் நீங்க பாருங்களேன், அது ஹிந்தியில திருஷ்யம், தெலுங்குல திருஷ்யம், கன்னடத்துல திருஷ்யம், மலையாளம் ஒரிஜினல் திருஷ்யங்கிறதுனால எல்லாத்துலயுமே திருஷ்யமா இருக்கும். ஆனா உலகநாயகன் பாபநாசம்னு பேரை மாத்தினாரு. அதே மாதிரி எல்லா ஊர்லயும் ஜார்ஜ் குட்டி ஜார்ஜ் குட்டி ஜார்ஜ் குட்டின்னு இருக்கும். ஆனா இவர் மட்டும் சுயம்புலிங்கம் அப்படின்னு தான் பேரை மாத்தினாரு. அவருடைய இயல்பான நடிப்பு, அந்த படத்துல அவர் சொல்லக்கூடிய ஒரு கொலை பண்ணா அது வந்து அவனுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிற யூஸ்வல் அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு கொலை பண்ணிட்டோமேங்கிற குற்ற உணர்வு, அந்த ஒரு விஷயத்துல இருந்து மாறுபட்ட ஒரு படமாக இது இருக்கு. ஏன்னா கிளைமேக்ஸ்ல ஹீரோ வந்து மாட்டிக்க மாட்டான். அதை வந்து வெகு சிறப்பாக உலகநாயகன் Kamalhaasan பண்ணியிருப்பாரு. மதனுக்கு வந்து புதிய ஒரு சேனல்ல பேட்டி கொடுத்தாரு, புதிய தலைமுறையா இல்ல இன்னொரு டிவி அது, அதுல பேட்டி கொடுத்தாரு. இந்த வேந்தர் டிவியோட இன்னொரு டிவி, அது பேரை மறந்துட்டேன். பிரமாதமான ஒரு பேட்டி யூடியூப்ல இருக்கு. உலகநாயகன் Kamalhaasan interview with writer cartoonist மதன்னு போட்டு பாருங்க, பிரமாதமா இருக்கும் அந்த இன்டர்வியூ. அதுல சொல்லியிருப்பாரு ஏன் கிளைமேக்ஸ்ல இந்த மாதிரி இவன் சுயம்புலிங்கம் இப்படி இருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. பாபநாசம் 100 கோடிக்கு மேல வசூல் செய்து உலகநாயகனுக்கு ஒரு வெற்றி படம் அமைஞ்சது. அதாவது பாகுபலி வந்து பிரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கப்ப பாகுபலி வந்தாலும் இந்த படம் 50 நாள்களுக்கு மேல இங்க தியேட்டர்ல ஓடுது, மிகப்பெரிய வெற்றி அடையுது, 100 கோடி கலெக்ட் பண்ணுது. ஒரு ஃபேமிலி படம், ஒரு சிம்பிளான படம். ஒரு 13 நாளோ 15 நாளோ தான் கால்ஷீட் கொடுத்திருந்தார் உலகநாயகன். அதுல இவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் வெற்றி படத்தை எடுத்தாங்க. இதோட அடுத்தடுத்த பார்ட்ல அவர் நடிக்கலையேங்கிற வருத்தம் எனக்கு உண்டு.